அந்த ருத்ர பூமியில் நிசப்தம் நிலவியது. ஈ காக்கா இல்லை, எல்லோரும் போய்விட்டார்கள். என்றாலும் கூட உடன்கட்டை என்ற பெயரில் ஒரு பெண் உயிரோடு புதைக்கப்பட்ட கொடூரமும் இதே போன்ற கதிதான் என் அக்காவுக்கு ஏற்பட்டது என்று காயத்ரி சொன்ன வார்த்தைகளும் என்னை நடுங்க வைத்தன. 8 திசையிலும் பேய்களும் பிசாசுகளும் எழுந்து நின்று கூத்தாடி கூச்சலிடுவது போல ஒரு பிரமை ஏற்பட்டது. மயானத்தின் காவல்காரன் வந்து
யாருக்காக இன்னும் நின்று கொண்டிருக்கிறீர்கள்?
என்று கேட்டதும் தான் எனக்கு சுயநினைவு வந்தது. காயத்ரி, வா போகலாம். என்னை மௌனமாக பின்தொடர்ந்தாள் காயத்ரி. பாசறைக்கு போகும் சாலையில் நல்ல நடமாட்டம் இருந்தது. போர் வீரர்களுக்கான பண்டங்களை ஏற்றிக்கொண்டு வண்டிகள் சென்று கொண்டிருந்தன. மாடுகளின் ஜல் ஜல் என்ற சலங்கை ஓசையும் வண்டிகளின் அடியிலே உள்ள கூண்டு விளக்குகள் ஆடி அசைந்த வண்ணம் வீசிக்கொண்டிருந்த வெளிச்சமும் என்னை பிரத்யட்ச உலகுக்கு கொண்டு வந்தன. அகாலமாகிவிட்டது காயத்ரி. மயானத்துக்கு போய் வந்திருப்பதால் நான் ஸ்நானம் செய்ய வேண்டும். நீயும் குளித்து சாப்பிட்டுவிட்டு தூங்கு. காலையில் மீதியை பேசிக்கொள்ளலாம். அப்படி நிதானமாக சொல்லி அவளை அனுப்பினேனே தவிர ராத்திரி முழுதும் எனக்கு தூக்கம் வரவில்லை. கெட்ட கனா கண்டவனைப் போல திடுக் திடுக்கென்று விழித்துக் கொண்டேன். அடுத்த நாள் காலையில் மட்டுமல்ல, மாலை வரையில் கூட காயத்ரியை சந்திக்க முடியவில்லை. கலிங்கத்தின் மீது படையெடுப்பது பற்றி தளபதிகளும் அமைச்சர்களும் விவாதித்துக் கொண்டிருந்ததால் நான் அவர்களுடன் கூடவே இருக்க வேண்டியிருந்தது. அப்பாஜி திரும்ப திரும்ப தன் கருத்தையே வலியுறுத்தி கொண்டிருந்தார்.
சக்கரவர்த்தி, கலிங்கத்தின் மீது படையெடுக்கும் விஷயத்தை மறுபரிசீலனை செய்வது நல்லது.
ஏன் அப்பாஜி
கலிங்க மன்னரான கஜபதி நமது மதத்தைச் சேர்ந்தவர். முசல்மான்களின் ஆதிக்கம் தட்சிண பாரதத்தில் பரவாமல் தடுப்பதில் நம்மைப் போலவே அவரும் அக்கறை கொண்டவர். விரோதிக்கு விரோதியை நண்பனாக கருத வேண்டாமா
என்றார் மகாபிரதானி. அதிகம் பேசாதவரான அமைச்சர் வடமலை அண்ணன்
தாங்கள் அனுமதித்தால் ஒரு தகவல் சொல்கிறேன்.
இது மந்திராலோசனை கூட்டம். தோன்றுகிற கருத்தை சொல்வதற்கு யாருக்கும் தடை கிடையாது
என்றார் அப்பாஜி. எனினும் அவருடைய குரலை கவனித்தால் வடமலை அண்ணனின் குறுக்கீட்டை அவர் ரசிக்கவில்லை என்பது புலப்பட்டது.
நான் மட்டும் சொல்லவில்லை, தளபதி ராமலிங்க நாயுடுவும் அதைத்தான் சொல்லுகிறார்.
விஷயத்துக்கு வாருங்கள் நண்பரே.
இவருடைய சகோதரரான புலவர் ஹரிதாசருடன் வழிப்பறிக்காரர்களை மடக்குவதற்காக திருவண்ணாமலை யாத்திரைக்கு சென்றது முதல் எனக்கும் இவருக்கும் ஒரு வினோதமான நட்பும் நெருக்கமும் ஏற்பட்டிருந்தன
வேறொன்றுமில்லை, மகாபிரதானி நினைத்திருப்பது போல முசல்மான்களின் ஆதிக்கத்தை தடுத்து நிறுத்துவதில் கஜபதிக்கு அப்படியொன்றும் ஆர்வம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அவர்களுடன் சேர்ந்து கொண்டு நம்மை தாக்குவதற்கு முஸ்தீபு செய்து கொண்டிருக்கிறார்.
யார் சொன்னது?
ஒற்றர்கள். நம்பகமான ஒற்றர்கள் தெரிவிக்கும் நம்பகமான தகவலின்படி கோல்கொண்டா சுல்தான் குதுப் ஷாகியும் கலிங்கத்து கஜபதியும் உடன்படிக்கை செய்து கொண்டிருக்கிறார்களாம். குதுப் ஷாகியின் பிரதம தளபதியான பிஜிலிகான் இப்போது கலிங்கத்து படைகளுக்கு தலைமை தாங்கியிருக்கிறார். வேறு பல முசல்மான்களும் படைத்தளபதிகளாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை உடனடியாக முறியடிக்காமல் விட்டோமானால் ஒழித்து விட்டதாக நாம் நினைத்திருக்கும் எல்லா பாமினி சுல்தான்களும் உயிர் பெற்று ஒன்று சேர்ந்து விடுவார்கள்.
ஆம் மகாபிரதானி, தாங்கள் அந்த அபாயத்தை எண்ணி பார்க்க வேண்டும். விரோதியின் நண்பன் விரோதிதான்.
என்றார் தளபதி ராமலிங்க நாயுடு.
நீங்கள் எல்லாரும் இப்படி சொல்லும்போது நானும் அதற்கு தலைவணங்க வேண்டியதுதான்.
என்றார் அப்பாஜி பெரும் தன்மையுடன். நிழல்கள் நீண்டு கொண்டிருந்த சாயந்தர வேளையில் கூடாரத்திற்கு வெளியே என் ஆசனத்தை கொண்டு வந்து போடச் செய்தேன். போரையும் படைகளையும் பற்றிய பொறுப்புகளை மற்றவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டதால் மனத்தில் அமைதி படர்ந்திருந்தது. காயத்ரியை அழைத்து வரச் செய்தேன். வந்தவள் என்னை நமஸ்கரித்துவிட்டு நின்றாள். உட்கார் என்று நான் சொன்ன பிறகு சப்பணம் கட்டிக்கொண்டு மணல் தரையில் உட்கார்ந்து கொண்டாள். நேற்று நிறுத்திய கதையை இப்போது சொல்லு.
எங்கள் கலிங்கத்து ராஜ குடும்பத்துக்குள் பல வகையான பூசல்கள் இருப்பது சக்கரவர்த்திக்கு தெரிந்திருக்கும்.
ஓரளவு தெரியும். எனக்கு தெரிந்த வரையில் கஜபதிகளின் குடும்பத்தினர் ஒரே அரண்மனைக்குள் வசித்து வந்த போதிலும் ஒருவருக்கொருவர் பகைமை கொண்டுதான் வாழ்ந்து வந்தார்கள். அந்த விரோதம் ஆரம்பித்தது ஏறத்தாழ 100 ஆண்டுகளுக்கு முன்பு. சூரிய வம்ச கஜபதிகளின் ஆட்சியை ஆரம்பித்த கபிலேந்திர தேவர் செய்த தவறு அதற்கு காரணம். அவருக்கு 4 மனைவிகள் மூலமாக 18 குமாரர்களும் 10 மருமகன்களும் இருந்தார்கள். அவருக்கு பின் யார் ஆட்சிக்கு வருவது என்பது பற்றி அவர் உயிருடன் இருந்த போதே பூசல் தொடங்கிவிட்டது. கபிலேந்திர தேவருக்கு ஒரு குறிப்பிட்ட பிள்ளையின் மீது அலாதியான பிரியம் உண்டு. அவன் பெயர் புருஷோத்தம தேவர்.
அவன்தான் தனக்கு பின் கலிங்க சாம்ராஜ்யத்தின் அரசனாக வரவேண்டும் என்று விரும்பினார். அந்த விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக ஒரு நாள் இரவு முழுவதும் நீலாச்சலம் என்கின்ற பூரியில் உள்ள ஜெகநாதர் கோவிலில் தெய்வ சன்னதியில் தங்கியிருந்தார். மறுநாள் காலை வெளியே வந்தவர் ஜெகநாத பெருமாள் தன் கனவிலே தோன்றி புருஷோத்தமனே ஆட்சிக்கு வரவேண்டும் என்று கூறியதாக அறிவித்தார். அது எவ்வளவு தூரம் உண்மையோ யாருக்கும் தெரியாது. ஆனால் மந்திரிகள் அதை மறு பேச்சின்றி ஏற்றுக்கொண்டனர். புருஷோத்தம தேவர் ஆட்சிக்கு வந்தார். ஒருபுறம் அண்டை அயல் ராஜ்யங்களுடனும் மறுபுறம் சகோதரர்கள் சகோதரிகளின் கணவர்கள் ஆகியோருடனும் சண்டையிடுவதிலேயே அவருடைய காலம் சென்றது. அந்த சகோதரிகள் ஒருத்தியின் வழியில் வந்தவள் காயத்ரி. புருஷோத்தம தேவருக்கு பின் அவருடைய குமாரர் பிரதாப ருத்ர தேவர் அரசரானார். இப்போதும் அவர்தான் கஜபதியாக இருக்கிறார். சிறந்த அறிவாளி. தர்ம சாஸ்திரங்களின் அடிப்படையில் சரஸ்வதி விலாசம் என்ற நூலை இயற்றியிருப்பதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். தினந்தோறும் கோவிலில் ஜெகநாதருக்கு அபிஷேகம் செய்த தீர்த்தத்தை அரண்மனைக்கு கொண்டு வந்து தருவார்கள் என்றும் அதை பருகிய பிறகே பிரதாபருத்ரர் உணவு உட்கொள்வார் என்றும் சொல்வதுண்டு. இதுவரையில் எனக்கு தெரியும். ஆனால் பிரதாபருத்ரரின் பிள்ளை வீரபத்ரனை பற்றி எதுவும் தெரியாது. ஒரு பெண்ணை வலுக்கட்டாயமாக உடன்கட்டையில் தள்ளும் அளவுக்கு கொடியவன் என்பதும் எனக்கு தெரியாது. மேலே சொல்லு.
குடும்பத்துக்குள் ஒற்றுமை ஏற்படுத்த தந்தை ஆசைப்பட்டார். பிள்ளையோ தன்னையும் தன் தாய் தந்தையரையும் தவிர மற்ற எல்லோரையும் அரண்மனையிலிருந்து விரட்டிவிட ஆசைப்பட்டான். தங்களுடைய ஆட்சியை குலைக்க எல்லோரும் சதி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அவனுடைய சந்தேகம். குறிப்பாக என் அப்பா, என் அக்கா, என் தம்பி, நான் ஆகிய 4 பேரிடம் அவனுக்கு அளவற்ற வெறுப்பு. ஒவ்வொருத்தராக 3 பேரை ஒழித்து விட்டான். நான் தான் தப்பினேன்.
அவள் முகம் ஆகாயத்தை நோக்கினாற் போல உயர்ந்திருந்தது. விழிகள் சூன்யத்தில் லயித்திருந்தன. கடந்த காலத்தின் கோரங்கள் மலை மலையாக அவள் கண்ணெதிரே நின்றதனாலோ என்னவோ.
தனக்கு பிடிக்காதவர்களை ஒழிக்க வீரபத்ரன் ஒரு தந்திரம் வைத்திருந்தான். வாட்போரில் அவன் மிகவும் வல்லவன். ஒவ்வொருவரையும் ஒண்டிக்கு ஒண்டியாக போருக்கு அழைப்பான். பயந்து நழுவுவது அவமானமான செயல். ஆகவே சிலர் அவனுடன் போரிட்டு அவன் வாளுக்கு இரையாகி மடிந்தார்கள். சிலர் ஏன் வம்பு என்று அரண்மனையை விட்டு ஓடிவிட்டார்கள்.
என் தந்தையை ஒரு நாள் வாள் சண்டைக்கு அழைத்தான். அவர் வயோதிகர், கண் பார்வை சரியில்லாதவர். அப்படியும் அவர் வாளை எடுத்துக்கொண்டு புறப்பட்ட போது என் தம்பி 15 வயது சிறுவன் அவரை தடுத்து நிறுத்தி தானே வீரபத்ரனுடன் போரிட்டான். அரண்மனையின் பரந்த முற்றத்தில் நாங்கள் பதைக்க பதைக்க பார்த்து கொண்டிருந்த போது வீரத்துடன் போராடிவிட்டு இரத்த வெள்ளத்தில் மிதந்தபடி இருந்தான் அந்த சிறுவன். இன்னும் எத்தனையோ வருடங்கள் உயிர் வாழ்ந்து எவ்வளவோ சுகங்களை அனுபவிக்க வேண்டிய பச்சிளம் பாலகன்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.